அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, இன்று நாம் ஒரு முக்கியமான மற்றும் தீவிரமான விஷயத்தை பற்றி, விபச்சாரம் என்ற பாவத்திற்கு இந்த உலகத்திலும் துன்யாவிலும் மறுமையிலும் ஆகிரத்தில் கிடைக்கும் தண்டனைகளை பற்றி. இஸ்லாமில் விபச்சாரம் ஒரு மிகப்பெரிய பாவமாக கருதப்படுகிறது. ஏனெனில் இது ஒரு தனி நபரின் மட்டுமல்ல, சமூகத்தின் ஒழுக்க மற்றும் ஆன்மீக அடித்தளத்தையே அழிக்கிறது. இந்த தண்டனைகளை இரண்டு பகுதிகளாக பிரித்து புரிந்து கொள்வோம். ஒன்று, இந்த உலகில் விபச்சாரி பெறும் மூன்று தண்டனைகள். முதலில் இந்த உலகில் விபச்சாரம் செய்பவருக்கு கிடைக்கும் தண்டனைகளை பற்றி பேசுவோம். முதலாவது, உடலின் அழகு இழப்பு. விபச்சாரம் ஒரு நபரின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை அழிக்கிறது. பாவத்தின் பாரம் மனதை துன்புறுத்துகிறது. இது முகத்தின் பொலிவையும் உடலின் கவர்ச்சியையும் இழக்கச் செய்கிறது. மன அமைதி இல்லாமல் போகும்போது உடலின் ஆற்றலும் அழகும் குறைகிறது. இரண்டாவது, வறுமை, பொருளாதார நெருக்கடி. விபச்சாரம் ஒரு நபரின் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை குறைக்கிறது. தேவையற்ற செலவுகள், ஒழுக்கமற்ற வாழ்க்கை முறை மற்றும் இறைவனின் ஆசீர்வாதத்தை இழப்பது ஒருவரை பொருளாதார நெருக்கடிக்கு இட்டுச் செல்கிறது. வாழ்க்கையில் செழிப்பு இல்லாமல் போகிறது. மூன்றாவது, ஆயுள் குறைவு. விபச்சாரம் உடல் மற்றும் மன நோய்களுக்கு காரணமாகிறது. நோய்கள், மாரடைப்பு அல்லது பிற விபத்துக்கள் மூலம் ஒருவரின் ஆயுள் குறைகிறது. இந்த பாவம் உடலையும் மனதையும் ஆரோக்கியத்தை அழிக்கிறது. மறுமையில் விபச்சாரி பெறும் மூன்று தண்டனைகள். இப்போது மறுமையில் விபச்சாரி பெறும் தண்டனைகளை பார்ப்போம். இந்த தண்டனைகள் மிகவும் கடுமையானவை மற்றும் பயங்கரமானவை. முதலாவது, இறைவனின் கோபம். விபச்சாரம் இறைவனின் கட்டளைகளை மீறும் மிகப்பெரிய பாவமாகும். இது இறைவனின் கோபத்திற்கு காரணமாகிறது. இறைவனின் கோபத்தை எதிர்கொள்ளும் ஒருவரின் ஆன்மாவுக்கு ஒருபோதும் அமைதி கிடைக்காது. இரண்டாவது, கடுமையான கணக்கு கேட்பு. நியாய தீர்ப்பு நாளில் விபச்சாரிகள் தங்கள் செயல்களுக்கு கடுமையாக கணக்கு கேட்கப்படுவார்கள். ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு நிமிடத்திற்கும் அவர்கள் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இந்த கேள்வி கேட்பது அவர்களை பெரும் பயத்திற்கும் துக்கத்திற்கும் இட்டுச் செல்லும். மூன்றாவது, நரகத்தின் நெருப்பு. நரகத்தின் நெருப்பு இந்த உலகின் நெருப்பை விட 70 மடங்கு வெப்பமானது. விபச்சாரிகள் இந்த பயங்கரமான நெருப்பில் தண்டிக்கப்படுவார்கள். இந்த தண்டனையை அனுபவிப்பவர்களுக்கு எந்த இரட்சிப்பும் கிடைக்காது, இறைவனின் கருணை இல்லாமல். நண்பர்களே, விபச்சாரம் இந்த உலகத்திலும் மறுமையிலும் கடுமையான தண்டனைகளுக்கு காரணமாகிறது. இந்த பாவத்திலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இறைவனின் கட்டளைகளை பின்பற்றுவது, ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்வது, பாவ மன்னிப்பு கோரி அவனது பாதையை நோக்கி திரும்புவது, இதுவே நம் வாழ்க்கைக்கு அமைதியையும் ஆசீர்வாதத்தையும் தரும் பாதை. இந்த பாவத்திலிருந்து விலகி தூய்மையான வாழ்க்கை வாழ பிரார்த்திப்போம்.